ரஜினிக்கும் விஜயகாந்துக்கும் இருக்கிற வேறுபாடுகள். இப்படி ஒரு பதிவு 2-3 நாளா வைரலா பரவிட்டு வருது. உங்களை ரொம்பவே யோசிக்க வைக்கும் இந்த வீடியோ பதிவு. கொஞ்சம் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து சுகவாசியா வாழ்ந்துட்டு வரவர் ரஜினி. கொஞ்சம் வசதியான குடும்பத்துல பிறந்திருந்தாலும் எளிமையான வாழ்க்கையை வாழ பழகிட்டவர் vijayakanth. சினிமாவில பாலச்சந்தர், மகேந்திரன், பாரதி ராஜா, மணிரத்னம் போன்ற பெரிய இயக்குநர்களால உருவானவர் தான் ரஜினி. ஆர்.கே. செல்வமணி, ஆபாவாணன், அரவிந்த்ராஜ், மகாராஜன் உட்பட திரைப்பட கல்லூரி மாணவர்கள் 32 பேருக்கு இயக்குநராக வாய்ப்பளித்தவர் தான் vijayakanth. தன்னோட திருமணத்தை கூட மதுரை தமுக்கம் மைதானத்துல லட்சக்கணக்கான ரசிகர்கள் முன்னிலையில வடபாயாசம் விருந்தோடு நடத்தினவர் தான் vijayakanth. தன்னோட இளைய மகள் சௌந்தர்யாவோட திருமண வரவேற்பு விழாவுக்கு அழைக்கா விருந்தாளிகளா வந்த ரசிகர்களை செக்யூரிட்டியை வச்சு அடித்து விரட்டினவர் தான் ரஜினி. மாணவ பருவத்திலே திமுக முன்னெடுத்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல பங்கேற்றவர் vijayakanth. இதுவரை மொழிக்கான போராட்டத்துல தலை காட்டாதவர் ரஜினி. இலங்கை தமிழர் இன படுகொலையை கண்டித்து 1986 நடிகர்களை திரட்டி சென்னை சேப்பாக்கத்துல உண்ணாவிரதம் இருந்தவர் vijayakanth. அந்த சமயத்துல மும்பைல ஹிந்தி படம் ஒன்றோட படப்பிடிப்புல பிஸியா இருந்தவர் தான் ரஜினி. படப்பிடிப்பின் போது தன்னோடு பணியாற்றுற சக நடிகர்கள், டெக்னீஷியன்கள், ஊழியர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் சரிசமமான உணவையே வழங்கணும்னு வலியுறுத்தி அதை நடைமுறைப்படுத்தினவர் தான் vijayakanth. திரைப்பட தொழிலாளர்களின் நலனில் அக்கறை கொண்டவரா ரஜினி எப்பவுமே இருந்ததில்லை. சென்னையில இருக்கிற தன்னோட சினிமா ஆபீஸ கூட ஒரு அன்ன சத்திரமாவே மாற்றி வச்சிருந்தவர் vijayakanth. சினிமா வாய்ப்பு தேடி சென்னை வர இளைஞர்களுக்கு அவரோட ஆபீஸ் தான் பசி போக்கும் ஆலயமா இருந்துச்சு. ரஜினி சோறு போட்டுதான் செய்தியே இல்ல. ஈரோட்ல பல வருஷமா ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் விதமா இலவச மருத்துவமனை ஒன்றை நடத்தினவர் vijayakanth. அப்படியான சேவைகளை ரஜினி செஞ்சதே இல்ல. 2006 தமிழகம் எங்கும் 50 இடங்கள்ல இலவச கணினி பயிற்சி மையங்களை துவக்கி நடத்தினவர் vijayakanth. கல்விக்குன்னு சிறு துரும்ப கூட கிள்ளி போடாதவர் ரஜினி. காவிரி பிரச்சனைக்காக நெய்வேலியில போராட்டம் நடத்த பாரதி ராஜா ஏற்பாடு செஞ்சப்போ அதை புறக்கணிச்சவர் ரஜினி. பாரதி ராஜாவுக்கு தோளோடு தோள் நின்று ஆதரவு தந்து போராட்டம் நடைபெற முழு ஒத்துழைப்பு தந்தவர் vijayakanth. தன்னை மக்களுக்கு அடையாளம் காட்டிய சினிமா அழிஞ்சு போக கூடாதுங்கிறதுக்காக திருட்டு விசிடி ஒழிப்பிற்காக விளம்பர படம் ஒண்ணுல சம்பளம் வாங்காம நடிச்சு கொடுத்தவர் vijayakanth. தன்னை வாழ வச்ச சினிமாவை வாழ வைக்க ஒன்னும் செய்யாதவர் ரஜினி. நடிகர் சங்க தலைவரா பதவியேற்று நலிந்த கலைஞர்களோட நலனுக்காக மாதந்தோறும் ஓய்வூதியம் கிடைக்க வழி செஞ்சவர் தான் vijayakanth. தன் துறையில இருக்கிறவங்க மீதே அக்கறையற்றவரா இருந்து வரவர் ரஜினி. karunanithi யும் jatyalalithaவும் கொலோச்சிய நேரத்திலே அரசியல் பிரவேசம் செஞ்சு கட்சி தொடங்கினவர் vijayakanth. அவங்க இருக்கும்போது அரசியல் பக்கமே தலை காட்டாதவர் ரஜினி. தன்னோட ரசிகர்களை எம்எல்ஏக்களாகவும் சேர்மன்களாகவும் கவுன்சிலர்களாகவும் உருவாக்கி அழகு பார்த்தவர் vijayakanth. தன் நம்பகமற்ற பேச்சுக்களால தன்னோட ரசிகர்கள்ல பாதி பேரை இழந்து நிக்கிறவர் ரஜினி.
அச்சத்தின் காரணமா நடைபெறும் அரசாங்கங்களை குறை கூற பயந்து சிஸ்டத்தை குறை கூறியிருக்காரு ரஜினி. ஆனானப்பட்ட jatyalalithaவை சட்டமன்றத்துல வச்சு நேருக்கு நேரா விரல் நீட்டி குரல் உயர்த்தி குற்றம் சொன்னவர் vijayakanth. தான் சம்பாதிச்ச பணத்தை தமிழகத்திலேயே முதலீடு செஞ்சவர் vijayakanth. அத்தனையும் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில முதலீடு செஞ்சவர் ரஜினி. மொத்தத்துல vijayakanthனா துணிவு, நிர்வாகத்திறன், உதவும் மனப்பான்மை, முடிவெடுக்கிறதுல ஆற்றல் மற்றும் எளிமை. ஆனா ரஜினினா மக்களுக்கு நினைவுக்கு வர்றது அவரோட சுயநலம், முடிவெடுக்கிறதுல காணும் குழப்பம், ஏழைகளை பார்த்து இறங்காத மனசு, துணிவின்மை போன்றதுதான். என்ன நண்பர்களே, இதெல்லாம் கேட்டா கொஞ்சம் யோசிக்க வைக்குதா? அதே நேரம் இவ்வளவு தனிமைகள் கொண்ட கேப்டனால அரசியல்ல ஜெயிக்க முடியாம போனதுக்கான காரணத்தையும் நம்ம இங்க யோசிக்கணும். கேப்டனோட கட்டுக்கடங்காத கோபம், முடிவெடுக்க தாமதம், குடும்பத்தோட அத்துமீறிய தலையீடு, குழப்ப அரசியல், பொது மேடைகள்ல கேலிக்குரிய செயல்பாடுகள், இது எல்லாம் தான் பெரிய காரணங்கிறது நம் மனசோட முன் வந்து நிக்குது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.